மதிப்புக்குரிய ராமகோபாலன் தரையில் படுத்தார் தேர் முன்னால, தெரியுமா? அப்ப செல் கிடையாது, வீடியோ கிடையாது, இப்படிலாம் கிடையாது.
ம்.
ராமகோபாலனுடைய கடுமை உழைப்பு, இந்து முன்னணி தொண்டர்களுடைய கடுமையான உழைப்பில் தேர்வார் திருவாரூர் தேர் ஓடிச்சு. ராமரை பற்றி பேச தகுதி இல்லாத மடையர்கள்லாம் பேசுறாங்க. இவர் எங்களை பற்றி பேசுறதுக்கு கமலஹாசன் என்ன உலக நாயகன், மண்ணாங்கட்டி நாயகன், இவர் பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நாடாரை பற்றி தப்பாடுனாங்க. குமுதம் பத்திரிகை ஆஃபீஸில் அடிச்சு நொறுக்கிட்டு அங்கே இருக்கிற நாடார், அதுக்கப்புறம் எழுதலை, புரியுதா? அப்போ பிராமின் வந்து எதையும் கேட்பான் கேட்பான்னு இன்னைக்கு வரை பிராமினை சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
ஒரு லத்தி சார்ஜ் கிடையாது, ஒரு துப்பாக்கி சூடு கிடையாது. மா வீர மங்கை ஜெயலலிதா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜெயலலிதா அப்படியே அமைதியா, சாஷ்டாங்க அமைதியா இருந்தாங்க. இவன் போடுற உண்டியல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கான் ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு லஞ்சம் கொடுக்கணும். ஏன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அவனுக்கு ஏன் துட்டு கொடுக்கணும்?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் திரைத்துறை சேர்ந்த பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக வழங்கக்கூடிய ராமரை பற்றி புத்தி சுவாதீனம் இல்லாதன்னு சொ சொல்லியிருக்காரு ஐயா. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான்.
சொன்னவனுக்கு தான் புத்திசாலம் கிடையாது. அதனால முதலமைச்சர் மேடையில் அவன் பேசுனது பெரிய அநாகரிகம். கூட இருந்தே குழி பறிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதலமைச்சருக்கு கூட இருந்தே குழி பறிக்கிறார். வைரமுத்து பேர் தான் வைரமுத்து, ஆனால் டப்பா. ஒருவனுக்கு ஒருத்தி என்று ஒரு காவியத்தை எழுதி வச்சிருக்கிறான். அந்த காவியம் வந்து இன்னைக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் சட்டம் சொல்லுது. எய்ட்ஸ் வருது, பல பேர்கிட்ட பழகினாதான் எய்ட்ஸ் வருது. அப்போ எய்ட்ஸுக்கு மறைமுகமா அந்த காலத்துல எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ராமர் சொல்லியிருக்காரு. அதனால ராமரை பற்றி பேச தகுதி இல்லாத மடையர்கள்லாம் பேசுறாங்க.
இப்போது பார்த்தீங்கன்னா அதே திரைத்துறையிலிருந்து உலகநாயகன் என்று சொல்லக்கூடிய கமலஹாசன் வந்து சனாதனத்தை பற்றி இழிவாக பேசியிருக்காரு. அதுக்கு அதே திரைத்துறையில் உள்ள திரு ரவிச்சந்திரன் அவர் வந்து அதுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனாதன தர்மத்தை வந்து கமலஹாசன் இப்படி பேசியாச்சுன்னா அவருடைய சங்க அறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றின உங்களுடைய
ரவிச்சந்திரனுக்கு Hindu Munnani துணை நிற்குன்னு சொல்லி எங்களுடைய மாநில Hindu Munnani தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் சொல்லியிருக்காங்க. ரவிச்சந்திரன் அவர்களுக்கு Hindu Munnani என்றும் துணை நிற்கும். ஒரு ரவிச்சந்திரன் ஒரு இந்துங்கிற பேர்ல வந்து அவர் சொன்ன கருத்தை மறுத்திருக்கிறாரு. ஜனநாயக நாட்டில் கருத்தை மறுத்திருக்கிறாரு. இவர் பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல. இவர் எங்களை பற்றி பேசுறதுக்கு கமலஹாசன் என்ன உலக நாயகன், மண்ணாங்கட்டி நாயகன், இவர் பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதனால அவர் இந்து உணர்வாளர் ரவிச்சந்திரன் பேசுறது நூத்துக்கு நூறு உண்மை, பேசுறது நூத்துக்கு நூறு கரெக்டு. அவருக்கு நாங்கள் என்றும் துணை இருப்போம்.
திரைத்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருடத்துக்கு முன்பாக, அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துக்கு முன்பாக திரைத்துறையிலிருந்து தான் நம்மளுடைய இந்து தெய்வங்களை வந்து கண்ணு முன்னால் காட்டியிருக்காங்க. கடவுளை யாரும் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் பல பல்வேறு நடிகர்கள் கடவுளை வந்து நேரில் காட்டியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதே திரைத்துறையிலிருந்து இந்து சமயத்துக்கு எதிராக பல்வேறு பாடலாசிரியர்கள், நடிகர்கள் வராங்க. இதனால திரைத்துறை வந்து இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா திரைத்துறை இந்துக்களுக்கு எதிராக தான் செயல்படும். உதாரணமா சொல்ல போனா, இப்போ வந்து நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பிராமண சமுதாயத்தை கொச்சப்படுத்தி பேசினார். அதே பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பாலச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு பிராமின்னா வேசிங்கிறது காமிச்சிட்டார். அது எனக்கு ரொம்ப வருத்தம். நான் பல தடவை நான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அது இப்போ நினைவு வருது. அதனால பாலச்சந்தர் சொன்னது நூற்றுக்கு நூறு தப்பு. அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். இதே இது குமுதத்தில் ஒரு கட்டுரை வந்துச்சு, நாடாரை பற்றி தப்பாடுனாங்க. குமுதம் பத்திரிகை பற்றி அடிச்சு வரைக்கும் அங்கே இருக்கிற நாடார். அதுக்கப்புறம் எழுதலை. புரியுதா? அப்போ பிராமின் வந்து எதையும் கேட்பான் கேட்பான் இன்னைக்கு வரை பிராமணரை சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
ஏன் அப்பா உங்களை விட்டு போறேன்னு சொல்லி அவ்வளோ பிராமின்ஸ் வந்து தஞ்சாவூர் பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் உள்ளவங்க பூரா எங்க இருக்கிறாங்க? அமெரிக்காவில் போய் அழகா கோயில் கட்டி அழகா இருக்கிறான், ஜம் ஜம்முன்னு இருக்கிறான்.
ம். இப்போ வைரமுத்து வந்து பகவான் ராமர் பேசுறது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில். அப்படி இருக்கப்பட்டதுல திமுக அரசு தான் தமிழ்நாட்டில் இருக்கு. திமுக கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் மாறு தட்டுறாங்க. ஆனா முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகள் தான் இந்த அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு. அதை பத்தின உங்களுடைய கருத்து?
இதை நான் இந்து முன்னணியா பதில் சொல்றேன். இந்துக்களை குறைத்து பேசும் கேட்காதவன் எவனுமே இந்து கிடையாது, யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா வேற்று மதத்தினர் அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லலாம். முதலமைச்சர் ஜெய ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற தருணத்துல அமெரிக்காவில் ஒரு சீடி விட்டான். சீடி விடும் போது இடியட் அல்லான்னு போட்டான். அங்கதான் வெளியாச்சு. மவுண்ட் ரோட்ல ஆறு மணி நேரம் டிராபிக் ஜாம். ஒரு லத்தி சார்ஜ் கிடையாது, ஒரு துப்பாக்கி சூடு கிடையாது. மா வீர மங்கை ஜெயலலிதா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜெயலலிதா அப்படியே அமைதியா, சாஷ்டாங்க அமைதியா இருந்தாங்க. அப்படி ஆயிரத்தெட்டு உதாரணம் சொல்லலாம். வீதிக்கு வரணும் இந்துக்கள். வீதிக்கு வந்தா எந்த தெய்வத்தையும் இது பண்ணணும். இன்னொரு அது அதே ஜெயலலிதா முதலமைச்சர் தான். ஜெயலலிதா மேல பற்றுல கொடுத்து கன்னிமேரியா ரூபம் வச்சு பால் போஸ்ட் ஓட்டிட்டா ஒரு எம்எல்ஏ. எம்எல்ஏக்கு மேல நடவடிக்கை எடுத்தாங்க ஜெயலலிதா. அப்பவும் வீரமங்கை எங்கேயோ பறந்துட்டாங்க. வீரமங்கை இந்து உணர்வோட இருந்தாச்சுன்னா வீரமங்கை. ஜெயலலிதா இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். மதமாற்ற தடை திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம தான் ஆதரவு கொடுத்தோம். பிஜேபி ஆதரவு கொடுத்து Hindu Munnani ஆதரவு கொடுத்து ராமகோபாலன் பேசினாங்க. ஆனா மக்கள் ஓட்டு போடலை, அதனால பயந்தாங்க. அதனால ஹிந்து ஹிந்துவாக இருக்கணும். நெத்தியில விபூதி பூசணும், ஹிந்துவா இருக்கணும். இந்து சாமியை எவன் ஏசுனாலும் சங்கக்குழியை கடிக்கணும். அப்படி இருக்கிறவன் தான் இந்து. சும்மா நெத்தியில விபூதி பூசுறவன், கோயிலுக்கு போறவன், கும்பாபிஷேகம் நடத்துறவன் இந்துவே கிடையாது.
ம். சரிங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா ஆட்சியை விட இப்போ தி- திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து கடவுள் இல்லைன்னு சொல்ற ஒரு கட்சி. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய ஆட்சியில தான் பல்வேறு கோயில்கள்ல கும்பாபிஷேகம் நடக்குது. அவங்க வந்து இந்துக்களுக்கு விரோதம்னு எப்படி சொல்ல முடியும்?
அதாவது சிவநாடார் வந்து இருநூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க, கஷ்டப்பட்டு உழைக்காத கொடுக்குறாங்க, தப்பு இல்லை. ஆனால் கோவிலுக்கு கொடுக்குற பணத்தை வந்து கோவில் முறையாக செலவழிச்சாச்சுன்னா எல்லா பக்தர்களுக்கும் பயன்படும். அது முறையா எல்லாமே செலவழிக்கப்படவில்லை என்பதுதான் இந்து முன்னணியுடைய குற்றச்சாட்டு.
ம். அப்படின்னா நன்கொடை மூலமாக தான் தமிழகத்தில் உள்ள எல்லா கோயில்களும் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் சொல்றீங்களா?
நூற்றுக்கு நூறு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
ம்.
நான் ஒரு கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா, கவர் ஹெச்ஆர்எஸ் கோயில் பண்ணணும்னா அனுமதி வாங்கணும்.
ம்.
அனுமதி வாங்குறதுக்கு ஈவோவுக்கு துட்டு கொடுக்கணும், மெட்ராஸ்காரனுக்கு துட்டு கொடுக்கணும்.
ம்.
இவன் போடுற உண்டியல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கான் ஐஏஎஸ் அதிகாரி, அவனுக்கு லஞ்சம் கொடுக்கணும்.
ம்.
ஏன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அவனுக்கு ஏன் துட்டு கொடுக்கணும்?
ம்.
இப்போ அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது.
அப்படின்னா நம்மளுடைய தமிழக முன்ன முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து ஒன்று சொன்னாங்க, கோவில்கள் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில்கள் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாதுதான் சொல்றேன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை எப்படியா இருக்கு?
கலைஞர் அவர்கள் உண்மையிலே கலைஞர். அந்த சொல் இன்று திருச்செந்தூர் கோயில் இருக்குது. கொடியவர்கள் கூடாரமாக அமைவிட்டது. அந்த கொடியவர்கள் கூடாரத்தை வழிநடத்துவது செல்வது அல்லது ஏ சேகர் பாபு.
அப்போ நம்ம முன்னாள் முதலமைச்சர் சொன்ன மாதிரி அந்த கொடியவர்கள் வந்து திமுக காரன் தான் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்ப இருக்க திமுக தானே. இப்ப இருக்க அறநிலையத்துறை அமைச்சர் யாரு? அல்லது சேகர் பாபு தானே.
ம்.
அப்போ ஒரு கொடியவர்கள் கூடாரத்துடைய தலைவன் தானே அவரு.
அப்படின்னா ஆஹ், கருணாநிதி ஐயா ஆட்சி காலத்துல வந்து திருவாரூர் தேரை ஓட வச்சது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே?
திருவாரூர் தேட ஓட வச்சது திருவாரூர் என்றாலே தேர் என்றாலே என்னுடைய தந்தையின் தன்னுடைய தலைவர் ஞாபகம் தான் வரும்னு சொல்லி தந்தையை உயர்வாக பேசிய நான் மதிப்பு கூறிய நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த இடத்துல நான் ஸ்பாட்ல இருந்திருக்கிறேன். மக்கள்லாம் வந்து இழுத்தாங்க, பெரும் திரளான மக்கள் வந்து இழுத்தாங்க. கொஞ்சம் பிரச்சனை வரும்போது மிஷினை வச்சு டிராக்டர் வச்சு எதை வச்சு இழுக்க பார்த்தாங்க. மதிப்புக்குரிய ராமகோபாலன் தரையில் படுத்தா தேர் முன்னால, தெரியுமா? அப்ப செல் கிடையாது, வீடியோ கிடையாது, இப்படிலாம் கிடையாது.
ம்.
ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் தெரிகிறது. ராமகோபாலனுடைய கடுமை உழைப்பு, Hindu Munnani தொண்டர்களுடைய கடுமையான உழைப்பில் தேர்வார் திருவாரூர் தேர் ஓடிச்சு. நம்ம கலைஞர் திருவாரூர்ல பிறந்தாரு, குடியிருந்தது பூரா சென்னையில் தானே இருந்தாரு.
ம்.
அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட தனியா திருவாரூர் நீங்கள் பிறந்த மண்ணுல தேர் ஓடிச்சுன்னா நல்லது, உங்களுக்கு பேருன்னு சொன்னதுனால மறைமுகமா கருணாநிதி அவர்கள் இந்து முன்னணிக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
அப்போ இந்து முன்னணி முடியாததை முடித்து காட்டுற இயக்கம் நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பா முடியாதது இன்று வரை முடித்து காமித்துக் கொண்டிருக்கிறது இந்து முன்னணி மட்டும்தான்.
நன்றி ஐயா. இதுவரைக்கும் எங்களுடன் நேரத்தை செலவழித்து பதில் கொடுத்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நன்றி.
ஆமா.